அனைவருக்கும் வணக்கம் கேபிள் சங்கர் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த போது அவர் நீங்கள் பேசணும்னு சொல்லவே இல்லை நீங்கள் மேடைக்கு வர்றீங்க சிலருக்கு பரிசு தர்றீங்க அப்படின்னா என்கிட்ட சொல்லியிருந்தாரு அப்புறம் அவரோட தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருந்தது தகிந்துக்கிட்டு இருந்தது அப்புறம் தொடர்ந்து நீண்ட காலமா வந்து இந்த ஓடிடி பற்றியும் இது செய்ய போற நன்மைகள் பற்றியும் அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் இன்னைக்கு இந்த இணையதள வளர்ச்சி எல்லாத்தையுமே ஒரு படிக்கிற ஒரு சமூகத்தில் வந்து எல்லாத்தையுமே படிச்சு பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு இருந்து இன்னைக்கு பார்க்குற ஒரு தலைமுறை வந்துட்டாங்க எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தலைமுறை வந்தாச்சு இன்னைக்கு பெரும்பான்மையான பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கவலையா இருக்கிறதே வந்து கொடுத்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறதுங்கிறது குழந்தைகள் கையில் நாம் கொடுத்த இந்த போனை எப்படி திரும்ப வாங்குறது ஒரே அறையாக இருக்குது ஆனால் தனித்தனி அறையாக இருக்குது ஒரே வீடாக இருக்குது ஒரே அறையாக இருக்குது ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்து தனித்தனி அறைகள் இருக்குது அப்பா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் அம்மா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் டீச்சர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் கூகுள் சொன்னால் உடனே கேட்குறான் ஸோ இப்படி ஒரு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இணையதளத்தின் மூலமாக கதைகள் அதன் மூலமாக கருத்துக்கள் நல்ல செய்திகள் மக்களை போய் சேருவதற்கான ஒரு பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்குது ஸோ அந்த வகையில் சினிமாவுக்கு ஒரு புதிய வெளிச்சமாக இந்த ஓட்டிகிட்டு இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு இந்த புதிய எல்லா புதிய டெக்னாலஜி வழியாகவும் நம்முடைய தமிழ் கதைகள் போய் மக்களை சேர்றது தான் இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மத்தியில் இப்போ இருக்கக்கூடிய இந்த புதிய நிறுவனத்தின் மூலமாக என்ன நன்மை உண்டாகும் நான் நம்புறேன்னா நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் நம்புகிறேன் எங்கெல்லாம் வாய்ப்பின் கதை அடைக்கப்படுதோ அங்கே ஒரு புதிய வாசல் திறந்துக்கிட்டே இருக்கு ஸோ அதை காலமும் விஞ்ஞானமும் செஞ்சுக்கிட்டே இருக்கு ஸோ அந்த வகையில் இந்த ஓடிடி பிளஸ் இந்த மீடியா வழியாக நிறைய தமிழ் கலைஞர்கள் உலக மக்களோடு போய் உரையாடுறதுக்கு தன் கதைகளை வழங்குவதற்கு ஒரு அடிப்படை தளம் உருவாகுகிற இந்த நேரத்தில் இதில் நான் கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்துவது எனக்கு ரொம்ப உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கு இது ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நாளாகவும் நான் பார்க்கிறேன் என்னதான் சினிமா என்பது ஒரு பெரிய திரைக்கான ஒரு அனுபவம் திரையரங்குக்கான மிகப்பெரிய அனுபவம் ஆனா காலத்தின் துரதிருஷ்டம் என்னன்னா குறிப்பா உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த மட்டும் இன்னைக்கு மூன்று நாட்கள் ஐநூறு திரையரங்கம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு சினிமாவுக்கான வெளியீட்டு விதி வந்துச்சோ அந்த விதியில் சிறுபடங்கள் கதைப்படங்கள் பெண்களுக்கான படங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு ஏன்னா முதல் மூணு நாளில் திரையரங்கு நிறைவேணும் முதல் காட்சியே நிறைவேணும் அப்படின்னு நட்சத்திர அந்தஸ்து இல்லாத படங்களுக்கு நிச்சயம் கூட்டம் வராது அப்போ பிஞ்சு பூ காய் கனி அந்த நாளில் இது அமௌட் காக்காயி பேசி மக்கள் வந்து தேட்டரில் வந்து நிற்கிற வரைக்கும் அந்த படங்களை திரையரங்குகளில் தாங்கி பிடிக்க முடியாது அப்போ மூணு நாள் அறநூறு தேட்டர் ஐநூறு தேட்டர் அப்படிங்கிற அந்த வியா வியாபார விரிவு இருக்குல்ல அந்த விவகார விரிவு தான் நிறைய சிறிய படங்களுக்கு ஆன கதவுகளை வந்து அடைச்சிருச்சு ஆனால் அப்படி அடைத்தாலும் கலையோட வேலையே மேலும் மேலும் முயற்சி பண்ணி வெளியில் வர்றது தான் ஸோ அப்படி நிராகரிக்கப்பட்ட படங்கள் இந்த ஓடிடிக்கு வழியாக அதில் தன் வாழ்க்கையை பணவை வைத்திருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு புது வெளிச்சம் தரும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வணக்கம்